SBI வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அறிவிப்பை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, சமூக கூட்டம் என்னும் சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள், தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். SBI account ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான, அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்டு SBI, IOB அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் SBI வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கும் அதில் மினிமம் பேலன்ஸ் உள்ளவர்களுக்கும் சரி, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு இல்லை மற்ற அக்கௌண்ட்டு வந்து வச்சிட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. குறிப்பாக பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய விதமான அறிவிப்புகளும் ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி மாறி இருந்தாலும் கூட நமக்கு நிறைய விதமான மோசடிகள் அப்படின்றது அரங்கேறுகிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, மோசடிகளா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆமாம், சம்மந்தமே இல்லாமல் ஒரு லிங்க் வருவது, அதை தொடுவது, அதற்கு பிறகு வந்து பணம் பறிபோகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அறிவிப்பும் இருக்குது. சப்போஸ் இப்போ காசு யாருன்னா கோவத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு இதில் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி ட்ரபிள் ஆகி நின்றுருச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டு வந்துடும், அது பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா. பட் நீங்கள் தெரியாத வேற ஒரு நம்பருக்கு அனுப்பிச்சிட்டீங்க, இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட் என்பது பிடித்தம் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலானோர் வந்து SBI வங்கிகளில் சேமிப்பு திட்டங்களில் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட வந்து தங்களுடைய சேமிப்பு கணக்குகளில் இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து எடுத்துடுறானுங்க, எதுக்குன்னே தெரில. 200 ரூபா சில அக்கௌண்ட்டில் வந்து எடுத்துடுறாங்க, சில அக்கௌண்ட்டில் வந்து 100 ரூபா எடுத்துடுறாங்க. எதுக்கு ப்ரோ, என்ன ரீசனுக்காக அமௌண்ட்டை வந்து தூக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கொஸ்டின் பண்ணுறத கேட்க முடியுது. ஸோ நியாயமான ஒரு கேள்வி, ஓகேங்களா. கண்டிப்பாக 100% வந்து ஒரு ட்ரஸ்ட்டோடு தானே நம்ம அமௌண்ட் வந்து இருக்கும். பேங்க்கில் இருக்குது, ஒரு 10,000 இருக்குது, எதுக்கு 200 ரூபா கழிக்கிறான்? சரி ஓகே, 10,000 இருந்து 200 கழிச்சு கூட ஒரு பெருசாக தெரியாது. பட் ஒரு 1000 இல்லை 200 இருக்குது, முக்கியமானது எதனா ஃபீஸ் கட்டுற விஷயம் இல்லை மற்றது இருக்குது, அது 200 ரூபா எடுத்துடுறாங்களே எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இது குறித்து இணையதளத்தில் பல பேர் புகார்கள் தெரிவித்தார்கள். எந்த தகவலும் இல்லாமல் 295 எடுக்கப்படுவது ஏன் என பல்வேறு தரப்பினரும் வந்து குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அதற்கு SBI வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் அளித்திருக்கிறது. EMI மூலமாக வாடிக்கையாளர்கள் பொருட்கள் வாங்கும்போது EMI தேதிக்கு ஒரு நாளைக்கு முன்பாக வங்கி கணக்கில் அதற்கான பணம் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி EMI கழிக்கப்பட வேண்டுமென்றால் 4ஆம் தேதி முதல் அந்த தொகை உங்கள் கணக்கில் இருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு நாளைக்கு முன்பாக வங்கி கணக்கில் போதிய பணம் இல்லை என்றால் national automated clearing house NACH மூலமாக பணம் பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, எப்படி பார்த்தாலுமே அழகாக பக்காவாக வந்து நம்ம இருக்கணும், ஓகேங்களா? பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.